எல்லோருக்கும் வணக்கங்க. 10 மிளகு இருந்தா பகையன் வீட்லயும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு, விஷத்தை கூட முறிக்கிற தன்மை இருக்கு. அடுத்தது வந்து நம்ம உற்பத்தி பண்ற பொருள்களையே அதிகமா விலை போறது வந்து மிளகுதான். அதான் கருப்பு தங்கம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம விவசாயிகள் வந்து எது செஞ்சாலும் நமக்கு வருமானம் இல்லை, பத்துல நட்டம் தான் ஆகுது அப்படிங்கிறோம். சமவெளியில் இதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையில வந்து ஒரு 40-50 விவசாயிகள் செஞ்சு அவங்க வெற்றி கண்டிருக்காங்க. நம்ம அதை தொடர்ந்து நாம வந்து ஒரு 6-7 வருஷமா நம்ம ஜெயபிரசாந்த் இது மாதிரி ஒரு 150 பேர் நாங்க சேர்ந்து தொடர்ந்து ஆரம்பிச்சு இப்ப வந்து ஒரு 150 பேர் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுல ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 செடி 20 செடி எல்லாம் வச்சு இன்னைக்கு ஈல்டு எடுத்த பிற்பாடு தான் இப்ப நம்ம முழுசா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்திருக்கிறோம். அவர் என்னை விட ஜெகதீசன் வந்து ஒரு இதுல ஆழமான கருத்துக்களையும் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. நான் மேலோட்டமா இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், எவ்வளவு ரகங்கள் இருக்குது, எங்கெங்க வாங்கலாம், இந்த மிளகு ஏறுறதுக்கு சரியான மரம் எது, அது எங்க வாங்கலாம், விலை, அதே மாதிரி ட்ரிப் எவ்வளவு போடலாம், என்ன இடைவெளி விற்கலாம் அப்படிங்கறத எல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டு வரவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை நாங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுல மற்றதை பத்தி உங்களுக்கு மிளகை பத்தி பேசுறதுக்கு ஒரு ஜெயபிரசாந்த் இருக்காரு.
என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க. என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு தெரியும்.
நீங்க மிளகு வைக்க இந்த கருத்தரங்கு வந்துட்டு போனதே நம்ம மிளகு வைக்கிறோம்னு சொல்லிட்டு யாரும் செடி வாங்கிடாதீங்க. மிளகு வைக்கிறதுக்கு குறைஞ்சது இன்னைக்கு இந்த கருத்தரங்குக்கு வந்துட்டீங்கன்னாக்க தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் 6 மாசம், அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு மேல வைக்கலாம். செடி வச்சதுல இருந்து 6 மாசத்துல குத்துச்செடி வந்து ஒரு 6 மாசத்துல ஈல்டு கிடைக்கும். கொடிச்செடி வந்து 18 மாசம் 24 மாசம் ஆகும். அப்புறம் வருஷம் பூரா காய்க்கிற ரகங்கள் இருக்குது, நிழல்ல காய்க்கிற ரகங்கள் இருக்குது. அது மாதிரி நம்ம சமவெளியில வந்து ஒரு 9 வகையான ரகங்கள் இருக்கு. மலையில வந்து இது பண்றது 42 43 வகையான செடிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஒரு அந்த 9 ரகங்களை மட்டும் நம்ம வச்சு கொண்டு வரலாம். வேற உங்களுக்கு நிறைய ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா நீங்க பின்னால கேட்கலாம். இதை இதோட நிறுத்திக்கிறேன், ஏன்னா நிறைய பேசுறதுக்கு அவங்க இருக்காங்க.
பேசுங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
பேசுங்க, பேசுங்க.
அது என்னுடைய பங்கு.
ஆ சரிங்க.
இந்த எங்களுடைய
உங்களுக்கு அதான் டைம் முடிஞ்ச வரைக்கும் பேசிக்கலாம்.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
இந்த சமவெளியில மிளகு
நம்ம கொடுக்கறது முழுமையா கொடுக்கணும். பாதி கொடுத்துட்டு பத்தாம போறதுக்குங்க.
அதான் இருக்கிற பற்றி சொன்னால் இன்னும் ஒரு 15 நிமிஷம் போயிடும்.
வளர்த்துற ஒரு ஆர்வத்தை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்றதுக்காக நாங்க இங்க வந்தோம்.
ஆமாம் ஆமாம்,
அதை அந்த டாபிக்
அது மரபு வேளாண் குடும்பத்தின் சார்பாக அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி.
சாரி, சமவெளி மிளகு சாகுபடியாளர் சங்கத்தினாலே அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருக்கு நினைவு பரிசு வந்து நம்ம பிரவீன் அவர்கள் வழங்குவார்கள்.
நினைவு பரிசு வாங்கிக்கோங்க.
லிஸ்ட் அறிமுகத்துக்கு லிஸ்ட் வேணும்.
நன்றி திரு ராமசாமி அவர்களே. அடுத்ததாக பேச அடுத்து நம்முடன் பேச ஜெயபிரசாந்த் அவர்கள் வருகிறார்கள். அவரை பற்றி ஒரு எளிய அறிமுகம். திரு ஜெயபிரசாத் அவர்கள் 15 வருடங்களாக மென்பொருள் துறையில் பணியாற்றியவர். கடந்த 8 ஆண்டுகளாக ஹார்மோனி ஹார்வெஸ்ட் என்ற அக்ரி கன்சல்டன்ட்டை நடத்தி வருகிறார். இதன் மூலம் இவர் வந்து மரபு மற்றும் இயற்கை விவசாயம், உணவு காடு வளர்ப்பு, அரிய வகை பழங்கள் வளர்ப்பு, வறண்ட நிலங்கள் சீரமைப்பு, இடுபொருட்கள் தயாரிப்பு மற்றும் பண்ணை வடிவமைப்பு போன்றவற்றிற்கு விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கி உதவி வருகிறார். அடுத்தது அவர் பேச அழைக்கிறேன் சுருக்கமாக.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ காலையில வந்தோடனே நான் ஆக்சுவலா ஒரு வாரமா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, மிளகு வளர்ப்பை பத்தி நம்ம வந்து செஷன் கொடுக்க போறோம், செஷன் கொடுக்க போறோம்னு சொல்லி. மிளகு வளர்ப்பு அப்படின்னு சரி ஓகே எல்லா பக்கம் வந்து நம்ம போவோம், ஒரு செடி காட்டுவோம், இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பட் இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா ஒரு கருத்தரங்கு வந்து ஏற்பாடு பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றி. இதை வந்து பார்த்ததுமே வந்து நம்மளுக்கு ஓகே இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து நிறைய சொல்லணும், எந்தெந்த கருத்து வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. ஒரு ஒரு தடவை வந்து நம்ம வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்போம், நிறைய பக்கம் போய் பார்த்து அனுபவத்தை கத்து வச்சிருப்போம். ஆனா அது எல்லாத்தையுமே வந்து நம்மளால கரெக்டான சொல்ல முடியாது, எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து முழுசா வந்து நம்ம பதிவு பண்ணிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால நேத்தே வந்து ஐயா கிட்ட கூப்பிட்டு, ஐயா எனக்கு ஒரு மணி நேரம் கொடுத்துருக்கீங்க, ஆனா ஒரு மணி நேரம் எனக்கு பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க. ஏன்னா நம்ம பாதி பாதியா சொல்லி நம்ம அரைகுறையா சொல்லி கொடுத்து அவங்க போய் ஆக்சுவலா நம்ம வந்து ஒரு பிசினஸ் மேனுக்கு வந்து ஒரு சின்ன ஹெல்ப் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அவங்க ஃபண்ட் வச்சிருப்பாங்க, ஒரு நிறைய வந்து முதலீடு பண்ணி பார்ப்பாங்க, நஷ்டமாயிருச்சுன்னா சரி பரவாயில்ல நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனா நம்ம வந்து இப்போ நம்ம விவசாயத்துல இருக்கிறதுனால எல்லாத்தோட லாபம் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால சின்ன செலவும் வந்து நஷ்டமா போய் முடிஞ்சிடக்கூடாது. அதனால ஒரு முழு அறிவை வந்து நம்ம எல்லாத்துக்குமே பகிர்ந்துக்கணும் அப்படிங்கறதுனால இதை வந்து நான் டைம் சேர்த்து கேட்டிருந்தேன். ஸோ ரொம்ப நன்றிங்க ஐயா. சரிங்க, இப்போ வந்து மிளகு வந்து இப்ப எல்லாருமே சொல்லிட்டாங்க, கருப்பு தங்கம் சொல்லிட்டாங்க, இயற்கை விவசாயத்துல தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சின்ன சின்ன டிப்ஸுங்க, அது வந்து ஃபுல்லா வந்து நம்ம நாலேஜுன்னு கிடையாது, சின்ன சின்ன டிப்ஸ் எப்படி இப்படி எல்லாம் பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் இருந்து மிளகு பண்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஏன் ஹில்ஸ்ல மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் இப்ப பிளைன்ஸ்ல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அது எல்லாமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சாதாரணமா வந்து ஒரு செடி அப்படின்னு பார்த்தாவே இருவித்திலை தாவரம் ஒரு வித்திலை தாவரம் சொல்லி பிரிப்போம். மோனோகாட்ஸ் டைகாட்ஸ் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. முளைச்ச உடனே வந்து இரண்டு இலை வந்துருச்சு அப்படின்னா அது வந்து டைகாட்ஸ்ன்னு சொல்லுவோம். இல்ல ஒரே இலை, இப்ப இதெல்லாம் வருது இல்லைங்களா, பனை, பாக்கு, நெல், தென்னை இதெல்லாமே வந்து நம்ம ஒரு வித்தலை அப்படின்னு சொல்லுவோம். மிளகு வந்து இந்த ரெண்டுலயுமே சேராதுங்க. இந்த ரெண்டுலயுமே சேராது அப்படிங்கிறப்போ அதோட வேர் அமைப்பும் வந்து மாறுபடுது. இப்ப வந்து கரெக்டா நம்ம செல்வம் ஐயா வந்து கரெக்டா சொன்னாரு. ஒரு மரம் அப்படின்னா அதோட வேர் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த மேல வந்து கிணப்பி எந்த அளவுக்கு வந்து கொடையாட்ட விரிஞ்சிருக்கோ அதே அளவு தான் அது கீழே வந்து வேரோட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து கொடிக்கு என்ன பண்றதுங்க? கொடி வந்து நேரா மேல போகுது. அப்ப அதோட வேர் அமைப்பும் வந்து கரெக்டா அந்த கொடியோட அளவு மட்டும்தான் இருக்குங்களா? அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை அடி கூட கிடைக்காது. அப்ப இது வந்து ஏன் மாறுபடுது? இது வந்து மேக்னோலிட் அப்படின்னு சொல்லுவோம். மேக்னோலிட் அப்படிங்கிற ஒரு ஸ்பீசிஸ்க்கு வந்து ஆணிவேர் கிடையாது, சல்லி வேர் அமைப்பும் கிடையாது. இந்த ரெண்டு வேர் அமைப்புமே இல்லாம மூணாவதா இருக்கிற ஒரு பாகுபாடு தான் வந்து இந்த மிளகுக்கு உண்டானதுங்க. அப்ப வந்து என்ன ஆகும்னா ஷாலோ ரூட் சிஸ்டம். உங்களுக்கு எந்த நேரத்தில் ஆணிவேர் இருந்தாதான் எவ்வளவு கடினமான மண்ணா இருந்தாலும் தொலைவிட்டு கீழே போய் அதனால சத்துக்கள் எடுத்துக்க முடியும். சல்லி வேர் அமைப்பா இருந்ததுன்னா மேல் டாப் சாயில் மட்டும்தான் நம்ம எடுத்துக்குவோம். ஆனா அது ரொம்ப ஷார்ட் லிவ்டு பிளான்ஸா இருக்கும். ஆனா இப்போ வந்து இதுல வந்து மேக்னோலிட் அப்படிங்கிறது வந்து ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, ஜாதிக்காய் இருக்கு, அவகேடோ இருக்கு, பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம், வெண்ணெய் பழம், அப்புறம் மிளகு, அப்புறம் பட்டை, இது எல்லாமே வந்து மேக்னலிட்டோட குடும்பத்தை சார்ந்தது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு சல்லி வேரும் கிடையாது, ஆணி வேரும் கிடையாது. இதோட வேர் அமைப்பு வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் மண்ணு இலகுவா பொது பொதுப்பா இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் இதோட வேர் வந்து பயணிக்க முடியும். அதனாலதான் இவங்க திரும்ப திரும்ப சொல்றது வந்து இயற்கை விவசாயம் பண்ணி மேல வந்து அங்க பொருளை வந்து நம்ம உயர்த்தணும் அப்படின்னா இதோட வேரோட்டம் வந்து ரொம்ப சுலபமா எளிதா எல்லா பக்கமும் போக முடியும். இது ஒன்னாவது. ரெண்டாவது வந்து மேக்னலிட்டோட பிரச்சனை என்னன்னா, இப்ப உங்களுக்கு சல்லி வேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லுக்கு வந்து நாத்து நடவு போடுறோம், டிரான்ஸ்பிளான்டிங் ஸ்டேஜ் பண்ணுவோம் இல்லைங்களா. 25 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து புடுங்கி கொண்டு போய் நாத்தங்கால இருந்து புடுங்கி கொண்டு போய் நம்ம வந்து நடவு போடுவோம். அப்ப வந்து நம்ம புடுங்கும் போதே வந்து மேக்சிமம் வந்து வேர் அடிபடும், சல்லி வேர் வந்து அடிபடும். அந்த வேர் வந்து மறுபடியும் மண்ணுல புடிச்சு வளர்றதுக்கு 10 நாள் டைம் எடுக்கும், பச்சை பிடிக்கிற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து வேர் அடிபட்டதுன்னா திரும்ப முளைக்கிற தன்மை வந்து நெல்லுக்கு இருக்குது. சல்லி வேர் அமைப்பு ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம் எது எதுக்கெல்லாம் இருக்குதோ அது வந்து அது நடக்கும். இதே வந்து ஆணிவேர் பாத்துக்கோங்க, ஆணிவேர் வந்து ஆணிவேர் அடிபட்டுருச்சு அப்படின்னா மரம் வந்து எதுவும் பிரச்சனை இருக்காது, பட் அதோட ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி வந்து குறையும். ரொம்ப காத்தடிச்சா சாயிர தன்மை வந்தாலும் வரலாம், ஏன்னா ஆணிவேர் வந்து சேதார அடிபடுறதுனால. ஆனா ஒரு வேரை கிள்ளிட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து செடியை பிடுங்கி நம்ம மேல ஃபுல்லா ப்ரூன் பண்ணி கொண்டு போய் வச்சு அது செய்ய வேண்டிய பராமரிப்பெல்லாம் செஞ்சோம்னா கண்டிப்பா அது வந்து துளிர்த்து வந்துடும். ஆனா மிளகுல வந்து அதோட வேர் அமைப்பு வந்து, நான் வேரமைப்பை திரும்ப திரும்ப சொல்றது வந்து முக்கியமான காரணம் என்னன்னா, அப்பதான் வந்து நம்ம அதோட அதை வந்து நம்மளால பராமரிக்க முடியும், முழுசா வந்து நம்மளால பராமரிக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு 70 வருஷம் 80 வருஷத்துக்கு அந்த செடி வந்து அங்கேயே இருந்து நம்ம பயன் கொடுக்கும். ஒரே செடி தான், ஒரே வேர் தான். இதை அத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது திரும்ப வந்து அது முளைக்கிறது வந்து ரொம்ப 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 சிரமம். ஏன்னா அது வந்து டைஆர்ச், ட்ரைஆர்ச், அது வந்து பென்டார்ச் வரைக்கும் வரும். பென்டார்ச் அப்படின்னா பென்டானா 5, 5 வகையான கிளை வேர்களை மட்டும்தான் வந்து ஒரு கணுவுல இருந்து அதனால உருவாக்க முடியும். அதிகபட்சமா ஹெக்ஸா வரைக்கும் போகும், ஆனா அதிகமா வந்து அதனால அதுக்கு மேல போக முடியாது. ஒரு வேர் வந்து மேல இருந்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை எப்பவுமே கட் ஆனது மட்டுமே தான். அதுக்கப்புறம் அதுல இருந்து புதுசா ஒரு வேர் வந்து வராது. புதுசா வேர் வரணும்னா மறுபடியும் நீங்க வந்து கணுவை கொண்டு போய் கீழே வச்சு புது கணுவுல இருந்து தான் தலை வைக்க முடியுமே ஒழிய ஒரு தடவை சேதாரமான வேர் வந்து சேதாரமானது மட்டும்தான். பழைய வேர் மேல இருக்கும், புது வேர் வந்து அது கீழே வந்து போய்கிட்டே இருக்கும். இப்ப வந்து உங்களுக்கு வேர் அமைப்போட அது புரிஞ்சிருச்சுங்களா? இப்ப வந்து இதே வந்து நீங்க தென்னையோடவும் மிளகோடையும் வந்து ஒப்பிட்டு பாருங்க. இப்போ ஒரு தென்னை மரம் இருக்கு, தண்ணி ஃபுல்லா நிக்குது, வேர் ஆரம்பிக்கும், மெதுவா ஆரம்பிக்கும். அப்புறம் மறுபடியும் வந்து தண்ணி எல்லாம் வடிஞ்சது போக புது வேர் வர ஆரம்பிக்கும், மரம் மறுபடியும் தெளிஞ்சிரும். இதுல வந்து ஒரு தடவை அழுகிருச்சு அப்படின்னா அந்த 5 பேர் 6 பேர் இருக்கு இல்லைங்களா, அது சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், திரும்ப வராது. அதனாலதான் வேர் அழுகல் பிரச்சனை வந்து மிளகுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி இருக்கிற இடத்துல ஒரு ஐயா வந்து நான் காலையில வந்தோடனே கேட்டாரு, தண்ணி இருக்கிற இடத்துல வந்து நாங்க மிளகு வைக்க முடியாது, அப்ப வந்து நாங்க காடை வந்து மேட்டுப்பாங்க பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஹில்ஸ்ல தான் மிளகு வளர்த்த முடியும், நம்ம பிளைன்ஸ்ல வளர்த்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, கவர்மெண்ட்ல வந்து இப்போ ரிசர்ச் இன்ஸ்டியூட் வச்சிருப்பாங்க, யூனிவர்சிட்டிஸ் வச்சிருப்பாங்க, அங்கெல்லாம் வந்து இதை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அவங்களோட வேலையே வந்து ஒரு நல்ல பயிர் ஒரு இடத்துல இருக்குது, அதுக்கு ஒரு நல்ல மதிப்பு, சந்தை மதிப்பு இருக்குது அப்படின்னா அதை எப்படி எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துறது, அதுக்கு தான் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ தண்ணி அதிகமா இருக்கிற இடத்துல திப்பிலியோட கிராஃப்ட் பண்ணுவாங்க, பிரேசிலியன் திப்பிலின்னு சொல்லுவாங்க. அது கூட வந்து ஒட்டு போட்டு நம்ம அதுல இருந்து எடுத்து வர்ற மிளகை வந்து தண்ணி இருக்கிற இடத்துலயும் நம்மளால நடவு போட்டு கொண்டு வர முடியும். நம்மளால வந்து நெல்லங்காட்டுக்குள்ள வந்து தண்ணி எப்படி நிக்குதோ அந்த அளவுக்கு தண்ணி இருந்தா கூட திப்பிலியில ஒட்டு போட்டோம்னா அந்த இடத்துல நம்மளால மிளகு விவசாயம் கண்டிப்பா பண்ண முடியும். ரெண்டாவது, மலை பிரதேசத்துல மட்டும்தான் வளருது அப்படின்னா மலை பிரதேசத்துல என்ன இருக்குது அங்க, அங்க இருக்கிறது ஏன் இங்க நம்ம கொண்டு வர முடியாது? என்ன ரெண்டு வித்தியாசம் என்ன, மலைக்கும் இங்க இருக்கும் இங்கேயும் இருக்கிற வித்தியாசம் என்ன, பெரிய வித்தியாசம் என்னங்க, யாருனாலே சொல்ல முடியுமா? கிளைமேட் ஸ்லோப்பா இருக்கு, கிளைமேட், இதைதான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அந்த ரெண்டுமே கிடையாது. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மேல இருக்கிற மக்கு பொருட்கள். நீங்க ஒரு காஃபி எஸ்டேட்டுக்குள்ள நடந்தீங்கன்னா பஞ்சு மெத்த மேல நடக்கிற மாதிரி இருக்கும், ஒரு டீ எஸ்டேட்டுக்குள்ள நடந்தீங்கனாலும் அப்படிதான் இருக்கும், பஞ்சு மெத்த மேல நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆர்கானிக் மேட்டர் வந்து அதிகமா சேர்ந்துருக்கு. ரெண்டாவது வந்து மழைப்பொழிவு அதிகமா இருக்கிற இடத்துல பிஹெச் வேல்யூ வந்து எப்படி இருந்தாலும் கம்மியா இருக்கும், லோயர் பிஹெச்னு சொல்லுவாங்க. லோயர் பிஹெச்னா அசிடிபிகேஷன் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு. இது வந்து ஒரு அமிலத்தன்மையை விரும்புற பயிர். ஸோ அசிடிபிகேஷன் உங்களுக்கு அதிகமா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மழைப்பொழிவு அதிகமா எப்போ வந்து ஒரு ஹியூமஸ் மேல படுதோ அப்போ வந்து உங்களுக்கு நார்மலாவே உங்களுக்கு வந்து அசிடிபிகேஷன் நடக்கும். அப்போ வந்து உங்களுக்கு மிளகு வந்து சிறந்து வளரும். அப்போ மிளகு சிறந்து வளர்றதுக்கு கிளைமேட் முக்கியம் இல்லை. ஏன் கிளைமேட் முக்கியம் இல்லை அப்படின்னா இப்ப வந்து ஒரு பூ இருக்கு இல்லைங்களா, ஒரு பூ வந்து காயா மாறணும். அங்க என்ன நடக்குதுங்க? மகரந்த சேர்க்கை நடக்குது. ஒரு பூ காயா மாறுறதுக்கு மகரந்த சேர்க்கை நடக்கணும் அப்படின்னா அங்க வந்து ஏதாவது ஒரு தூண்டுதல் வேணும், இல்லைன்னா பிளான்ட் தானா பண்ணிக்கணும். தூண்டுதல் வந்து உங்களுக்கு ஒரு வௌவால் நாலையோ இல்ல பட்டாம்பூச்சி நாலையோ இல்ல தேன் பூச்சி நாலையோ ஏதாவது ஒண்ணுனால வந்து உங்களுக்கு தூண்டுதல் கிடைக்கும். ஆனா மிளகுல வந்து தண்ணினால மட்டும்தான் தூண்டுதல் கிடைக்க முடியும். ஒரு மகரந்த சேர்க்கை மிளகுல நடக்கணும்னா தண்ணி மட்டும்தான் பண்ண முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. அப்ப பூ பூக்கிற டைம்ல மழை வரணும். பூ பூக்கிற டைம்ல மழை வந்தா மட்டும்தான் அது பாலினேட் ஆகி பெர்ரி வந்து ஃபார்ம் ஆகும். இதுதான் வந்து மலை பிரதேசத்துல இயற்கையா நடக்கிறது. தென்மேற்கு பருவமழை வந்து ஃபர்ஸ்ட் கேரளால கண்டிப்பா ஸ்டார்ட் ஆயிரும். நம்மளுக்கு இங்க மழை பொய்த்தாலும் அங்க வந்து அங்க மழை வந்து எப்படி இருந்தாலும் 1-2 கண்டிப்பா வந்து மழை வந்துடும். அதனால வந்து அவங்களுக்கு பூக்கிற காய்க்கிற காலத்துல கண்டிப்பா மழை இருக்கிறதுனால சக்சஸ் ரேட் ஜாஸ்தி. அதனால கேரளால மேக்சிமம் ஹில் ஸ்டேஷன்ல எல்லாருமே மிளகு வந்து தைரியமா பண்றாங்க. ஆனா இப்ப வந்து சமவெளியில அதை பத்தி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா அதுக்குதான் ஆராய்ச்சி நிலையங்கள்ல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சமவெளியில பண்ற மாதிரி ரகங்களை வந்து உருவாக்குனாங்க. அந்த ரகத்தோட அது ரகம் அப்படின்னா ரகம் வந்து எதுக்காக உருவாக்குறோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கிறதுக்காக, அதுக்கு ஒரு செடிக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஓவர் கம் பண்றதுக்காக. எனக்கு வந்து வேரழுகல் பிரச்சனை அந்த செடிக்கு இருக்கு அப்படின்னா வேரழுகல் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக திப்பிலி கிராஃப்ட், இல்ல அது ரூட் ராட் அது ஆகிறதுக்காக சில ஃபங்கஸ் எல்லாம் இருக்கும். அந்த ஃபங்கஸ் எல்லாம் சமாளிச்சு எதிர்ப்பு சக்தி ஓட வர்ற செடிகளை வந்து உருவாக்குவாங்க. அப்படிதான் வந்து ஒரு ஒரு செடியும் வந்து இன்னரிட் பண்ணி பண்ணி கொண்டு வருவாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஆப்பிள் போன் வச்சிருக்கோம். எவ்ரி இயர் வந்து நம்மளுக்கு ஒரு வெர்ஷன் அப்டேட் வருது இல்லைங்களா? ஐபோன் 10ங்கிறாங்க, 11ங்கிறாங்க, 15 வரைக்கும் போயிருச்சு. இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த போனே நல்லா தான் இருக்கு, 1.5 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க, எழுதுவே எல்லாமே இருக்கு. இன்னும் அதுல புதுசா வர்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஏதோ ஒண்ணு அதுல மிஸ்டேக் இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி தான் இதுலயும் மிளகுலயும் வந்து ஒரு ஒரு ரகத்தை அவங்க உருவாக்கும் போதும் ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த செடி வந்து ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்கும், இல்லைன்னா அந்த பர்டிகுலர் இடத்துக்கு இந்த செடி வந்து சூட்டபிளா இருக்காது. அதனால அவங்க வந்து ஒரு புது ரகத்தை உருவாக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. அப்படிதான் வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் வந்து இப்ப நம்ம சமவெளியில தைரியமா பண்ணக்கூடிய ரகங்களை வந்து உருவாக்கி இருக்காங்க. இது வரைக்கும் வந்து ஒரு 10 வெரைட்டிஸ் மாதிரி, போன் ஒன்று அடிச்சுட்டே இருக்குங்க, ஒரு 10 வெரைட்டிஸ் மாதிரி இது வரைக்கும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 10 வெரைட்டிஸ் வந்து அந்த மகரந்த சேர்க்கை வந்து ரொம்ப ஈஸியா காத்துல இருக்கிற ஈரப்பதத்திலேயே நடக்கிற மாதிரி ரகங்கள். அந்த ரகத்துக்கு வந்து மழைப்பொழிவு ரொம்ப கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, மழைப்பொழிவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, காத்துல இருக்கிற ஈரத்திலேயே வந்து ஈரப்பதத்திலேயே வந்து மகரந்த சேர்க்கை நடந்துரும். அதுதான் வந்து சமவெளியில சாகுபடி பண்றதுக்கு ஏத்த ரகங்கள். இப்ப அதை பத்தி தான் வந்து நம்ம வந்து இந்த இதுல வந்து பேச போறோம். சோ வேர் அமைப்பு வந்து எல்லாத்துக்குமே புரிஞ்சிருச்சு. மேக்னலிட் அந்த வேரை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து மற்ற செடிகளுக்கு மேல பார்த்து நம்ம கத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மிளகு செடியோட வேரை வந்து நம்ம முதல்ல கத்துக்கிட்டு தான் நம்ம இந்த விவசாயத்தையே வந்து நம்ம வந்து முதல்ல ஆரம்பிக்கணும். இப்ப வந்து வேர் அமைப்பு வந்து மேல இருக்கு, ஷாலோ ரூட் சிஸ்டம் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா தண்ணி இல்லாத இடத்த சூஸ் பண்ணிக்கணும். தண்ணி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா ஒட்டு ரகத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது மேல வந்து மூடாக்கு அவசியம். எந்த அளவுக்கு நம்ம மேல் மட்டத்துல கொடுக்குற உரங்கள் வந்து அதுக்கு ரொம்ப அதிகமா அதுக்கு ஈஸியா செடி நல்லா கிரகிச்சுக்க முடியும். அதனால மேல்மட்ட உரங்கள் வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படும். இதுதான் வந்து முக்கியமா வேர்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள்.
அடுத்தது வந்து ரகங்கள். இப்ப ரகங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்ப எத்தனை எதுக்காக ரகம் கண்டுபிடிக்கிறாங்க, சமவெளியில மிளகு வருமா அப்படிங்கிற டவுட் இனிமே வேண்டியதில்லை. ஏன்னா அதுல இருந்து இன்னரேட் பண்ணி தான் நம்ம நிறைய வெரைட்டிஸ் இதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. மழைப்பொழிவே இல்லைன்னா கூட மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்காக நிறைய வெரைட்டிஸ் வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்ப வந்து முக்கியமான ரகங்கள் யார் யாரெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்தியால வந்து முக்கியமான ரகங்கள் இருக்கு?